பொதுவாக பார்த்திங்கன்னா வீட்டில் விளக்கேற்றுவது வேள்விக்கு சமமாக சொல்லப்படுதுங்க. இப்படி நம்ம வீட்டில் விளக்கேற்றுவதெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறையான ஆற்றல்கள் மற்றும் தீய சக்திகள் அனைத்துமே வெளியேறிவிடும் அப்படின்னும் சொல்லப்படுது. அதே போல் நேர்மறையான ஆற்றல்களானது நம்ம வீட்டுக்கு வரும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. ஆனால் எப்போதெல்லாம் விளக்கு ஏற்ற வேணும், எந்த மாதிரியான வேலைகளில் விளக்கு ஏற்றுவதை நம்ம தவிர்க்க வேணும் அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேர்த்துக்கு இன்றளவுக்குமே இருந்துட்டு வருதுங்க. அதுலேயும் குறிப்பாக அசைவம் சாப்பிட்டு விட்டு கோவிலுக்கு போகலாமா கூடாதா, வீட்டில் விளக்கேற்றலாமா விளக்கு ஏற்றக்கூடாதா என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, ஜோதிடமிருந்து ஆலோசனை பெற வேணும்னாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய குல தெய்வத்துடைய பெயரையும் இஷ்ட தெய்வத்துடைய பெயரையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டில் விளக்கேற்றுவதற்கும் பூஜை செய்வதற்கும் சில வழிபாட்டு முறைகளை சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. இருந்தாலும் வழிபாடுகள் தொடர்பான பலருக்கும் பல விதமான சந்தேகங்களும் கேள்வியும் இன்றளவுக்கு இருந்துட்டு தாங்க இருக்குது. அதுலேயும் நிறைய பேர்த்துக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் பார்த்திங்கன்னா, அசைவம் சாப்பிட்டு விட்டு வீட்டில் விளக்கேற்றலாமா பூஜை செய்யலாமா என்பதை பற்றி தாங்க. இன்னும் சில வீடுகளில் அசைவம் சாப்பிடும்போது மற்றும் அசைவம் சமைக்கக்கூடிய நாட்களில் பார்த்திங்கன்னா வீட்டு பூஜை அறையை பூட்டி வைக்கக்கூடிய பழக்கம் இருக்குதுங்க. அன்றைய நாள் முழுவதும் விளக்கேற்றுவதோ வழக்கமான பூஜைகள் செய்வதையோ தவிர்த்து விடுவாங்க. இது சரியா தவறா என்ற ஒரு விவாதமும் ஒரு புறத்தில் இருக்குதுங்க. சாஸ்திரப்படி குடியிருக்கக்கூடிய வீட்டில் எந்த காரணத்திற்காகவும் நம்ம விளக்கேற்றாமல் இருக்கக்கூடாதுங்க. அசைவம் சாப்பிட்டா குளித்து விட்டு கூட நம்ம வீட்டு பூஜை அறையில் நம்ம விளக்கேற்றி வழிபடலாங்க. அதற்கு மாறாக பூஜை அறையை நம்ம பூட்டி வைப்பது, விளக்கேற்றாமல் இருப்பது ரொம்பவே தவறான செயலாகுங்க. அதே போல் எதிர்மறையான ஆற்றல்களானது நம்ம வீட்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அசைவம் சாப்பிடக்கூடியவங்க காலையிலேயே குளித்து விட்டு வீட்டில் விளக்கேற்றி வழிபடலாங்க. அசைவம் சாப்பிட்ட பிறகு மாலை நேரத்தில் மீண்டும் குளித்து விட்டு விளக்கேற்றி நீங்கள் வழிபடலாங்க. இதனால் எந்த ஒரு தோஷமும் ஏற்படாது. அதே போல் நம்ம அசைவம் சாப்பிடக்கூடிய நாளில் நம்ம வீட்டில் விளக்கேற்றாமல் இருக்க வேண்டிய அவசியமெல்லாம் இல்லைங்க. தாராளமாக நம்ம விளக்கேற்றி வழிபடலாங்க. அசைவம் சாப்பிட்டு விட்டு நம்ம நேரடியாக போய்த்தாங்க நம்ம விளக்கேற்ற கூடாது. நம்ம குளித்து விட்டு சுத்தபத்தமாக போய் நம்ம வீட்டு பூஜை அறையில் நம்ம விளக்கேற்றலாம் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்திங்கன்னா குளிக்கிறது அப்படிங்கிறது உடலை மட்டும் இல்லைங்க, நம்முடைய மனதையும் சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு செயலாகுங்க. அதனால தான் குளித்த பிறகு நம்ம வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய ருத்ராட்சம், சால கிராமம் போன்ற புனித பொருட்களை தொட்டு பூஜை செய்யலாம் அப்படின்னும் சொல்லப்படுது. அசைவம் சாப்பிட்ட பிறகு மன அமைதியும் தூய்மையாகவும் இருக்க வேணுங்க என்பதற்காகத்தான் இந்த நடைமுறையானது பின்பற்றப்படுதுங்க. அதே சமயத்தில் அசைவம் சாப்பிட்டு கொஞ்சம் நேரத்திலேயே சென்று நம்ம குளித்து விட்டு விளக்கேற்றக்கூடாதுங்க. சுத்தம் இல்லாமல் ஒருபோதும் விளக்கேற்ற நம்ம எப்பயுமே கூடாது. அதே போல் வீட்டில் அசைவ உணவுகளை சமைத்து வைத்து விட்டு அதனுடைய வாசனையை வீட்டில் இருக்கும்போது வீட்டில் விளக்கேற்றுவதால் தெய்வ நிபந்தனை, பிரம்மஹத்தி தோஷம் போன்ற தோஷங்களுக்கு ஆளாகவும் நம்ம நேரிடலாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம அசைவம் சாப்பிடக்கூடிய நேரத்தில் ருத்ராட்சம் போன்ற தெய்வீக சின்னங்களை நாம் அணிந்திருப்பது ரொம்பவே பாவமாகுங்க. அதனுடைய புனிதத்தன்மை மற்றும் தெய்வீகத்தன்மையானது கெட்டுவிடும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. கோவிலாக இருந்தாலும் சரிங்க, வீடாக இருந்தாலும் சரி, வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவது அதிகமான பலனை நமக்கு கொடுக்குங்க. ஆனால் விளக்கேற்றுவது குறித்து பலருக்கும் பல விதமான சந்தேகம் காலாகாலமாக இருந்துட்டு தாங்க இருக்குது. அதில் ரொம்பவே முக்கியமான ஒன்றாக சொல்லக்கூடியது, அசைவ உணவு சாப்பிட்டு விட்டு வீட்டில் விளக்கேற்றலாமா, கோவிலுக்கு போகலாமா, அசைவம் சாப்பிட்ட பிறகு வீட்டில் எப்படி விளக்கு ஏற்றுவதற்கு முன்னாடி நம்ம என்ன செய்ய வேணும் என்பதை பற்றி இந்த சந்தேகம் நிறைய பேர்த்துக்கு இன்றளவுக்குமே இருந்துட்டு தாங்க இருக்குது. வீட்டில் யாரெல்லாம் விளக்கேற்றலாம் என்பது பற்றி சந்தேகமும் பலருக்கும் இருந்துட்டு இருக்குதுங்க. அசைவம் சாப்பிட்ட பிறகு தான் என்ன செய்து விட்டு விளக்கேற்றலாம், விளக்கேற்றுவது பற்றி இருக்கக்கூடிய பல விதமான சந்தேகங்கள் குறித்து பார்க்கலாம் வாங்க. தெய்வ வழிபாட்டில் ரொம்பவே முக்கியமானதாக சொல்லக்கூடியது விளக்கேற்றுவதாகுங்க. இறைவனை ஜோதி வடிவமாக வழிபடக்கூடிய பழக்கம் இருந்ததாலும் மகாலட்சுமியின் அம்சம் என்பதாலும் விளக்கேற்றுவது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக சொல்லப்பட்டிருக்குது. வீட்டில் தினமும் விளக்கேற்றுவதால் கெட்ட சக்திகள் எதுவுமே வீட்டில் தங்காது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் தெய்வ சக்திகள், நேர்மறையான ஆற்றல்கள் வீட்டில் எப்பொழுதுமே நிறைந்திருக்குமாங்க. வீட்டில் தினமும் காலை மற்றும் மாலை நேரம் என இரண்டு நேரத்திலையும் நம்ம கண்டிப்பாக விளக்கேற்ற வேணும் அப்படின்னு சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்குது. அப்படி ஏற்றக்கூடிய விளக்குகள் குறைந்தது ஒரு மணி நேரமாவது எரியும்படி நம்ம பார்த்து கொள்ள வேணுங்க. சிலருடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா அசைவம் சமைத்தாலோ இல்லைன்னா அசைவம் சாப்பிட்டாலோ விளக்கேற்ற மாட்டாங்க. அதே போல தாங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் மாதவிடாய் ஆகி விட்டாங்க அப்படின்னா அந்த நாளில் விளக்கு ஏற்றவே மாட்டாங்க. வீட்டு பூஜை அறையை பூட்டி வைத்து விடுவாங்க. இது முற்றிலுமே தவறான ஒரு செயலாகுங்க. குடியிருக்கக்கூடிய வீட்டில் எந்த காரணத்திற்காகவும் நம்ம விளக்கேற்றாமல் இருக்கவே கூடாதுங்க. அதே போல் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் மாதவிடாய் ஆகிவிட்டாங்க அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் இல்லைன்னா குழந்தைகளை வைத்து கூட நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்யலாங்க. மற்ற பூஜைகள் எதுவும் செய்ய முடியாவிட்டாலும் பரவாயில்லைங்க, விளக்கு ஏற்றுவது மட்டுமாவது நீங்கள் அன்றைய நாளில் ஏற்றுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. அதே போல் மாதவிடாய் நாட்கள் முடிந்தால் அந்த பெண்கள் மீண்டும் பூஜை அறைக்கு திரும்பும்போது வீட்டில் மஞ்சள் கலந்த தண்ணீரை தெளித்து விட்டு வீட்டையும் சுத்தம் செய்து விட்டு மீண்டும் பூஜையை தொடரலாங்க. மாதவிடாய் என்பது இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
இன்னும் சிலர் பார்த்தோம்னா மாதவிடாய் காலத்தில் கோவிலில் கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை சாப்பிடவோ குங்குமத்தை வைக்கவோ மாட்டாங்க. கோவிலில் கொடுக்கக்கூடிய இல்லைன்னா சாமிக்கு பூஜை செய்யப்பட்ட குங்குமம் என்பது ரொம்பவே பாதுகாப்பானதாகுங்க, நன்மை தன்மை உடையதாகுங்க, தெய்வ அருளையும் தருவதற்குரிய பொருளாகுங்க. மேலுமே மாதவிடாய் காலங்களில் பெண்களுடைய உடலிலிருந்து வெளியேறக்கூடிய கெட்ட நீர் போன்றவற்றால் அவர்களுடைய உடலிலிருந்து ஒரு விதமான கெட்ட வாசமானது வெளியேறுங்க. அதனால தான் அந்த சமயத்தில் அம்மனோட குங்குமத்தையோ இல்லைன்னா வீட்டில் சாதாரணமாக வைக்கக்கூடிய குங்குமத்தையோ கண்டிப்பாக நெற்றியில் வைத்து கொள்ள வேணும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்திங்கன்னா அசைவம் சாப்பிடக்கூடிய நாளில் விளக்கேற்றாமல் இருக்க வேண்டிய அவசியமெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. அசைவம் சாப்பிட்டாலும் அதற்கு பிறகு குளித்து விட்டு சுத்தமாக வந்து நம்ம விளக்கேற்றலாங்க. வீட்டில் அசைவம் சாப்பிட்ட பிறகு விளக்கேற்றுவது தவறு என்றால் அதே வீட்டில் தான் அசைவம் நம்ம சமைக்கிறோம். அப்போது கடவுளுக்கு தோஷம் ஏற்படாதா? அதனால் ஏதேனும் காரணங்களை சொல்லி வீட்டில் விளக்கேற்றாமல் இருப்பது ரொம்பவே தவறான செயலாகுங்க. அசைவ உணவுகள் சாப்பிடக்கூடியவங்க காலையில் குளித்து விட்டு கூட விளக்கேற்றலாங்க. மாலை நேரத்தில் விளக்கேற்றுவதற்கு முன்னாடி மீண்டும் குளித்து விட்டு கூட நீங்கள் விளக்கேற்றி வழிபடலாங்க. அதில் எந்த ஒரு தவறும் கிடையாதுங்க. பொதுவாக தீபம் ஏற்றுவதற்கு நம்ம கடலெண்ணெய் தவிர நெய் இல்லைன்னா சில எண்ணெய்களை நம்ம பயன்படுத்தலாங்க. தீபம் ஏற்ற பயன்படுத்தக்கூடிய எண்ணெய்க்கு ஏற்றபடி தாங்க நமக்கு பலனும் கிடைக்கும். நெய் தீபம் ஏற்றுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. நம்ம நெய் தீபம் ஏற்றி இறைவனை வழிபட்டோம்னா சகல சௌபாகியங்களும் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வீட்டில் மகிழ்ச்சி எப்பொழுதுமே நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. விளக்கெண்ணெயில் நம்ம தீபம் ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய பிணி பிழைகள் அனைத்துமே விலகி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு புகழ் கிடைக்கும், நல்ல வாய்ப்பு கிடைக்கும், ஆரோக்கியமான உணவு கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. வேப்பெண்ணெய், நெய், இழுப்பெண்ணெய் மூன்றையும் ஒன்றாக கலந்து நம்ம தீபம் ஏற்றி வழிபட்டோம்னா சகல விதமான சித்திகளும் கிடைக்குங்க. நன்மைகள் நம்மளை தேடி வந்து சேரும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. அதே போல் 5 வகையான எண்ணெயை கலந்து தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நெய், எள்ளெண்ணெய், விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், இலுப்பை எண்ணெய் போன்ற 5 எண்ணெய்களையும் கலந்து நம்ம தீபம் ஏற்றி ஒரு மண்டலம் பூஜை செய்து அம்பிகையை வழிபட்டுட்டு வந்தோம்னா அம்பிகையுடைய அருளானது நமக்கு தடை இல்லாமல் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். தீபம் ஏற்றக்கூடிய திசை நேரத்தை பொறுத்து பலன்கள் நமக்கு மாறுபடுங்க. பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய விடிய காலை நேரமான அதிகாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையிலான நேரத்தில் நம்ம தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. நம்ம தீபத்தை கிழக்கு திசை பார்த்தபடி ஏற்றி வழிபட்டோம்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களும் விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. மேற்கு திசையை பார்த்தபடி நம்ம தீபம் ஏற்றி வழிபட்டோம்னா கடன் தொல்லைகள் தீர்ந்து விடுங்க. சனியால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் அனைத்துமே குறையும். வீட்டில் ஏதேனும் தோஷங்கள் இருந்துச்சுன்னா அந்த தோஷமானது விலகி விடுங்க. குடும்ப ஒற்றுமையானது மேலுங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
அதே போல் வடக்கு திசையை பார்த்து நம்ம தீபம் ஏற்றோம்னா செல்வம் பெருகுங்க. திருமண தடை இருந்தாலும் அந்த திருமண தடையானது விலகி மங்கள காரியங்கள் கைகூடி வருங்க. தெற்கு திசையை பார்த்தபடி நம்ம எப்பயுமே தீபம் ஏற்றக்கூடாதுங்க. நம்ம ஒரு முகத்தில் இருக்கக்கூடிய தீபத்தை ஏற்றி வழிபட்டோம்னா வாழ்க்கையில் மத்தியமான பலன்கள் கிடைக்குங்க. இரண்டு முக தீபம் ஏற்றி வழிபட்டோம்னா குடும்ப ஒற்றுமையானது மேலோகும். மூன்று முக தீபம் ஏற்றி வழிபட்டோம்னா புத்திர பாக்கியமானது கிடைக்குங்க. நான்கு முக தீபம் ஏற்றி வழிபட்டோம்னா பசு பூமியால் நல்ல லாபம் கிடைக்குங்க. ஐந்து முக தீபம் ஏற்றி வழிபடுவது செல்வ வளம் மலை போல் நமக்கு பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் புண்ணியங்கள் நமக்கு சேருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.